அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பற்றி சப்ஸ்கிரைப் பண்ணுறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செய்து பண்ணுறேங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே 28 5 2024 நடக்கிறது. நம்ம தமிழகத்தில் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலோடைய தாக்கம் கண்டிப்பாக மிக அதிகமான ஒரு வெயிலாக பதிவாகுங்க. குறிப்பாக வட மாவட்டம், குறிப்பாக திருப்பத்தூர், வேலூர், வட உள் மாவட்டங்களுக்கு இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் அதிகபட்சமாக 43 டிகிரி வரைக்கும் வெப்பநிலை பதிவாகலாங்க. அதிகபட்சம் 43 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நம்ம தமிழகத்தில் குறிப்பாக வட மாவட்டங்களுக்கு அதிகமான வெயில் வந்து பதிவாகலாம். அதே போல் டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்களுக்கு அதிகபட்சமாக 40 டிகிரி வரைக்கும் தொடரலாம். அதிகபட்சம் 40 தான். இனிமேல் இந்த கரூர், இந்த உள் மாவட்டங்களுக்கு, இந்த குறிப்பாக இந்த கரூர், சேலம் இங்கெல்லாமே அதிகபட்சம் 38, 39 டிகிரி வரைக்கும் தொடரலாம். கண்டிப்பாக 40 டிகிரிக்குள்ளே தான் இருக்கும். இந்த கரூர், சேலம், தென் உள் மாவட்டம், டெல்டா மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் 40 டிகிரிக்குள்ளே இருக்கும். ஆனால் கண்டிப்பாக வட மாவட்டங்களை மட்டும் அதிகபட்சமாக 40 டிகிரிக்கு மேலே தொடும். என்ன சார் இது மறுபடியும் வெயிலுங்கிறீங்க, அப்போ மழை இருக்காதுன்னு கேட்டீங்க. கண்டிப்பாக மழை உண்டுங்க. அடுத்த நிகழ்வால் கனமழை, மிக கனமழை, சில இடங்களில் அதீத கனமழை உறுதியாகிவிட்டது. குறிப்பாக வட மாவட்டங்களுக்கு இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கு சேர்த்து வைத்து மழை பெய்ய போகுதுங்க. அதாவது என்ன சார் இது மறுபடியும் வெயில் அடிங்க, கவலைப்படாதீங்க, மழை வந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் மிக சிறப்பான மழை பொழிவு இருக்கிறது. குறிப்பாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், கேரளா, கர்நாடக மாநிலம் எல்லா இடங்களுக்கும் மீண்டும் கனமழை, மிக கனமழை, ஒரு சில இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அளவிற்கு அதிக கனமழை வந்து கொண்டிருக்கிறது. அடுத்த நிகழ்வால காத்திருக்கிறது. எனவே தயவு செய்து பொறுமையா இருங்க. எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லா இடங்களுக்கும் கனமழை, மிக கனமழை அடுத்த நிகழ்வால கண்டிப்பாக பொழியும். இதில் குறிப்பாக அடுத்த நிகழ்வால திருப்பத்தூர் மாவட்டம், குடியாத்தம் மற்றும் இந்த திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதும், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், இந்த செங்கல்பட்டு, சென்னைக்கெல்லாம் மிக கனமழை இருக்கிறது. அதே போல் இந்த புதுச்சேரி, திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம் மற்றும் இந்த வட உள் மாவட்டங்கள், வட மாவட்டம் முழுவதும் மற்றும் இந்த கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் ஈரோடு, சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்களில் அதிகபட்சமாக மழைப்பொழிவு 20 சென்டிமீட்டர் மேலே கூட மழை பதிவாகலாம். ஏன்னா அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வடமேற்கு வெப்பக்காற்று வரப்போகிறது. வடமேற்கு வெப்பக்காற்று வந்தாலே அதிகமான மழைப்பொழிவு தான். ஏன்னா வடமேற்கு வெப்பக்காற்று வந்து என்ன ஆகும்னா வட இந்தியாவில் குறிப்பாக குஜராத், மும்பை அங்கே உயரக்கூடிய வெப்பத்தை கடத்தி கொண்டு வந்து அங்கே மழை பெய்யாமல் இங்கே மழை பெய்யும் நம்ம தமிழகத்தில். அந்த வடமேற்கு வெப்பக்காற்று குறிப்பாக குஜராத் மற்றும் பாகிஸ்தான் மற்றும் வட இந்தியாவில் உயரக்கூடிய வெப்பத்தை கடத்தி கொண்டு வந்து நம்ம தமிழகத்தில் குவிக்கப்படும். இதனால் காற்று குவிதல், இந்த ஈரப்பதம் காற்று, வங்கக்கடல் காற்று உள்நுழைந்து மழைப்பொழிவை உண்டு பண்ணும். அந்த வடமேற்கு வெப்பக்காற்றை குளிர்வித்து மழையாக மாற்றும். எனவே வடமேற்கு வெப்பக்காற்றால் நம்ம தமிழகத்தில் அடுத்த நிகழ்வால் பரவலாக கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும், ஒரு சில இடங்களில் அதிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களுக்கும் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் இருக்கிறது. குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் இந்த வேதாரண்யம், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி டெல்டா மாவட்டம் முழுவதுமே மே மாதம் 31ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக மழைப்பொழிவு மிக சிறப்பாக இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை உண்டு. தென் மாவட்டங்களுக்கும் குறிப்பாக மணப்பாறை, திண்டுக்கல், மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், விருதுநகர், கோவில்பட்டி, தூத்துக்குடி, தூத்துக்குடி கடலோர பகுதி மற்றும் இந்த தென்கடலோர மாவட்டங்கள், ராமநாதபுரம், ராமேஸ்வரம் மற்றும் இந்த தென் மாவட்டம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே வரக்கூடிய நிகழ்வால் மிக சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கும் பரவலாக கனமழை முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழை வரைக்கும் பதிவாகலாம். எனவே எல்லா இடங்களுக்கும் மழை உறுதியாகி விட்டது. இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் மழை சேர்த்து வைத்து பெய்யுங்க. என்ன சார் இது மறுபடியும் வெயில் வந்துச்சு, மறுபடியும் அதிகமான வெயிலுங்கிறீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. மழை வந்துக்கிட்டு இருக்கு. இந்த இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் சீக்கிரம் மழை வரும். கண்டிப்பாக அடுத்த நிகழ்வு கண்டிப்பாக மிக சிறப்பான மழை பொழிவு கொடுக்கும். இதில் டாப்பு நம்பர் 1 அப்படிங்கிறது இந்த வட மாவட்டம், வட உள் மாவட்டம், கர்நாடகா எல்லையோர் மாவட்டம் மற்றும் உள் மாவட்டங்கள் அதிகமான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. ஸோ அடுத்து இன்றைக்கு ஏதாவது மழை பெய்யும்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து வாய்ப்பு இல்லைங்க. அதாவது இன்றைக்கும் நாளைக்கும் வாய்ப்புகள் குறைவு தான். 28 மே மாதம் 29 வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அந்த புயல் சின்னத்தை நோக்கி இப்போ காற்று வந்து போயிட்டு இருக்கு. அந்த புயல் என்பது தற்போது கொல்கத்தாவை கடந்து இப்போ வங்கதேசம் மையப்பகுதியில் தற்பொழுது மையம் கொண்டிருக்கிறது. இது இன்னும் செயலிழக்கவில்லை, இன்னும் அதே நிலையில தான் இருக்குது. எனவே அந்த புயலை நோக்கி இப்போ காற்று எல்லாமே அந்த புயலை நோக்கி போயிட்டு இருக்கு. இதனால காற்று சந்திப்பு எதுவும் இருக்காது. வடமேற்கு வெப்ப காற்றும் திசை மாறி வடமேற்கு வெப்ப காற்றும் அந்த புயலை நோக்கி போயிட்டு இருக்கு. அதே போல மேற்கு காற்று கேரளாவில் நுழையக்கூடிய காற்றும் இப்போ அந்த புயலை நோக்கி போயிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த காற்றுமே அந்த புயலை நோக்கி இப்போ போயிட்டு இருக்கு. அந்த புயல் சின்னம் செயலிழக்கணும், முற்றிலுமாக காற்றோடு காற்றாக கலைந்து போகணும். அப்பதான் நம்ம தமிழகத்தில் உள் மாவட்டம் நோக்கி கடல் காற்று உள்நுழையும், மழைப்பொழிவு உண்டு பண்ணும். அதே போல் வடமேற்கு வெப்ப காற்றும் அந்த புயலை நோக்கி போயிட்டு இருக்கிறது நம்ம பக்கம் திரும்பணும். அப்பதான் காற்று குவிதல் ஏற்படுத்தி மழைப்பொழிவு உண்டாக்கும். அது எப்போன்னு கேட்டிங்கன்னா மே மாதம் 31ஆம் தேதி முதல் கண்டிப்பாக காற்று திசை மாறும். படிப்படியாக கடல் காற்று உள்நுழைந்து மழைப்பொழிவு கண்டிப்பாக உண்டு பண்ணும்.
எனவே இன்றைக்கும் நாளைக்கும் மழை வந்து எதிர்பார்க்காதீங்க. இன்றைக்கும் நாளைக்கும் வாய்ப்புகள் குறைவு தான். ஏன்னா காற்று மற்றும் அதிகமான ஒரு வலுவான ஒரு காற்றாக நம்ம தமிழக நிலத்தில் கண்டிப்பாக பாலக்காட்டு கணவாய் பகுதி மற்றும் இந்த தென் மாவட்டம் காற்று பகுதியில் வலுவான காற்று இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் நம்ம தமிழகத்தில் மழை வாய்ப்பு குறைவு தான். கேரளா, கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதியில் மட்டும் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே கண்டிப்பாக மே மாதம் 31ஆம் தேதிக்கு மேலே, குறிப்பாக ஜூன் மாதம் முதல் வாரம், ஜூன் 1, 2, 3, 4 ஒரு 7ஆம் தேதி வரைக்கும் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் மிக சிறப்பான மழைப்பொழிவு அடுத்த நிகழ்வால் காத்திருக்கிறது. எல்லா இடங்களுக்கும் மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கிறது. வடமேற்கு வெப்பக்காற்று ஒவ்வொரு நாளும் இடமாறி இடமாறி காற்று குவிதல் ஏற்படுத்தும். கண்டிப்பாக இடமாறி இடமாறி அமையும் பொழுது எல்லா இடங்களுக்கும் மழை பெய்துவிடும். போன சுற்றுல எல்லா இடங்களும் மழை பெய்து விட்டது. அதில் ஏதாவது மிஸ் ஆகி இருந்துச்சுன்னா, மழை ஒதுக்கி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த சுற்றுலா வரக்கூடிய சுற்றுலா கண்டிப்பாக மழை பொழியும். எனவே எல்லா இடங்களுக்கும் மழை உண்டுங்க. வட மாவட்டங்களுக்கு அதிகமான மழை காத்திருக்கிறது. குறிப்பாக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதுமே கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். சென்னைக்கும் மிக கனமழை வாய்ப்பு தெரிகிறது அடுத்த நிகழ்வால. அதே போல் செங்கல்பட்டு, மதுராந்தகம், சென்னை முழுவதும், சென்னை மாநகரம், தாம்பரம் மற்றும் இந்த திருவள்ளூர், காஞ்சிபுரம், வட உள் மாவட்டம், வட மாவட்டம் முழுவதுமே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலும் அதிகரித்து காணப்படும், மழைப்பொழிவும் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஈரோடு, சேலம், நாமக்கல் மற்றும் உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வரக்கூடிய சுற்றுல இடி மின்னல் அதிகமாக காணப்படலாங்க. இடி மின்னல் பலமாக இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா வடமேற்கிலிருந்து வெப்பக்காற்று வருது பாருங்க. அந்த வடமேற்கு வெப்பக்காற்று என்ன பண்ணுங்கன்னா அதிக அளவில் வெப்பத்தை கடத்தி கொண்டு வந்து இந்த பக்கம் குவிக்க போகிறது நம்ம தமிழகத்தில். ஸோ இதனால் அதிக அளவில் இடி மின்னல்கள் ஏற்படலாம். அதிக அளவில் இடி மின்னல்கள் ஏற்படலாம். வரக்கூடிய சுற்றுலா அதிக அளவில் இடி மின்னல், கனமான மழைப்பொழிவு. ஒரு மணி நேரம் பெய்தாலும் அப்படி ஒரு மழை பெய்துவிடும். அதே போல் கனமான இடி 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 சத்தம் இருக்கும். அதே போல் சூறாவளி காற்று கூட ஒரு வலுவாக வீசலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா வடமேற்கு வெப்பக்காற்று வந்தாலே அங்கே எப்படி மழை பெய்யுமோ அந்த மழை வந்து இங்கே பெய்யும். அதாவது இடம் மாதிரி பெய்யும். இப்போ வட இந்தியாவில் மும்பை அங்கே எல்லாமே அதிக அளவில் மழை பெய்யும். அதாவது கோடை மழை என்றாலே அங்கெல்லாம் மிக சிறப்பாக அதிகமான இடி மின்னல்கள், பலத்த சூறாவளி காற்றும் மிக கடுமையான மழை பெய்யும். அப்போ அங்கே பெய்யக்கூடிய மழை தான் கடத்தி கொண்டு வந்து நம்ம பக்கம் குவிக்க போகிறது இடம் மாறி. இதனால் வடமேற்கு வெப்பக்காற்று வருகையால் எல்லா இடங்களுக்கும் மழை உண்டு. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், உள் மாவட்டங்கள், குறிப்பாக அந்த கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடகா மாநிலம் முழுவதுமே அதிக அளவில் நீர்வரத்து தரக்கூடிய அளவிற்கு மழை கண்டிப்பாக உண்டு. மீண்டும் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அளவிற்கு வரக்கூடிய சுற்றுலா வரக்கூடிய நிகழ்வால் மழை இருக்கிறது.
ஸோ அடுத்து இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழையும் சரி, வடகிழக்கு பருவமழையும் சரி, எல்லா மழைக்காலங்களும் மிக சிறப்பாக இருக்குங்க. நம்ம தமிழகத்தில் இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை கேரளாவில் மிக சிறப்பாக இருக்கும். அதாவது கேரளா மாநிலம் மற்றும் இந்த கர்நாடக மாநிலம் மற்றும் நம்ம தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையோரம், குறிப்பாக நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் நீர் வரத்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வரக்கூடிய சுற்றால, இப்போ போன சுற்றுலா அதிகமான நீர்வரத்து வந்து விட்டது. இப்போ வரக்கூடிய அடுத்த நிகழ்வால் அதிக அளவில் நீர்வரத்து இன்னும் அதிகமாக அதிகரித்து காணப்படும். எனவே நீர்வரத்து நம்ம தமிழகத்தில் விவசாயம் செய்வதற்கு அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக விவசாயம் செய்யலாம். கண்டிப்பாக நம்பிக்கையுடன் உறுதியாக விவசாயம் செய்யலாம். மழைப்பொழிவு அந்த அளவிற்கு இருக்கிறது. தென்மேற்கு பருவமழையும் வடகிழக்கு பருவமழையும் மிக சிறப்பாக இருக்கும். இதனால் எல்லாருமே கண்டிப்பாக விவசாயம் செய்யுங்க. ஏன்னா இந்த அரபிக்கடல், வங்கக்கடல், அதே போல் இந்த பசிபிக் பெருங்கடல் பகுதி எல்லா கடலையும் இப்போ வெப்பநிலை 30 டிகிரிக்கு மேலே தான் இருக்குது. இந்த 30 டிகிரி இருந்தாலே போதும், அதிகமான ஒரு மழைப்பொழிவு தான். அதே போல் இப்போ அரபிக்கடல், வங்கக்கடல் 32 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருக்குது. இதனால் இப்போ கூட இந்த 32 டிகிரி இருப்பதனால தான் நம்ம பக்கம் தமிழகத்தில் இப்போ அடிக்கடி சிஸ்டங்கள் உருவாகுது. அதுவும் நம்ம அருகே உருவாகி நம்ம பக்கம் இப்போ தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக காணப்படும். நம்ம பக்கம் சிஸ்டங்கள் உருவாகி நம்ம பக்கம் தொடக்கம், மழை தொடக்கம் எங்கே அப்படின்னா முடிவு வட இந்தியா, அதாவது நம்ம அருகே உருவாகி நம்ம பக்கம் மழை கொடுத்து விட்டு அந்த பக்கம் இப்போ போக போகுது. ஒடிசா மற்றும் மேற்கு வங்கத்தை போய் இப்போ இறுதியாக மழை கொடுக்கும். எனவே அந்த அளவிற்கு நம்ம தமிழகத்தில், குறிப்பாக தமிழகம் ஒட்டிய வங்க கடலோர பகுதி மற்றும் இந்த அரபிக்கடல் பகுதியில் 32 டிகிரி செல்சியஸ் இருக்குது. இந்த 32 டிகிரி இருப்பதனால தான் நம்ம அருகே சிஸ்டங்கள் உருவாகி நம்ம பக்கம் மழை கொடுத்து விட்டு பிற மாநிலங்கள் நோக்கி பயணிக்குது. இப்போ எடுத்துக்கிட்டால் இந்த கோடை புயல் பார்த்தா நம்ம அருகே தான் உருவானது. நம்ம பக்கம் மழை கொடுத்து விட்டு இறுதியாக வங்கதேசம், ஒடிசா நோக்கி போயிடுச்சு. எனவே கவலையப்படாதீங்க, கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் மழை உண்டு. வரக்கூடிய சுற்று மிக ஒரு கடுமையான சுற்றாக இருக்க போகிறது. வட மாவட்டம், கர்நாடகா எல்லையோர மாவட்டம், நான் வந்து மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கேன்னா அங்கே வந்து அதிகமான மழைப்பொழிவு வந்து பெய்ய போகிறது. குறிப்பாக வட மாவட்டம், கர்நாடகா எல்லையோர மாவட்டம், சேலம், நாமக்கல், திருவண்ணாமலை மாவட்டம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் உள் மாவட்டங்கள் முழுவதுமே அதிகமான மழைப்பொழிவு வரக்கூடிய சுற்ற இடி மின்னல்கள் மற்றும் அதிகமான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அதே போல் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு மற்றும் தென் கடலோர மாவட்டம், தென் உள் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மழை உண்டு. எனவே தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனலை செக் பண்ணுறோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயில் சற்று அதிகமாக காணப்பட்டாலும் மழைப்பொழிவு வந்து கொண்டிருக்கிறது. வெயில் அதிகமாக இருந்தாலும் அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் மழை கண்டிப்பாக உண்டு. வட மாவட்டங்களுக்கு இப்போ 40 டிகிரி 43 டிகிரி தொட்டாலும் அந்த அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் மழை கண்டிப்பாக வந்துவிடும். நன்றிங்க.